ரெண்டு ஸ்பூன் போதும். உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப். தினமும் ரெண்டு spoon Lion date syrup.
Lion Date Syrup.
Oil pulling அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் oil pulling. Oil pulling, very simple, very effective.
அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனியில் தைப்பூச விழா மிகவும் விமர்சையாக நடைபெறும். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பால்குடம் ஏந்தியும் காவடி எடுத்தும் பாத யாத்திரையாக வந்து தரிசனம் செய்வார்கள். அதன்படி பழனி தண்டாயுதபாணி கோயிலில் இந்த ஆண்டு தைப்பூச திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் துவங்கியது. கிழக்கு ரத வீதியில் உள்ள பெரியநாயகி அம்மன் கோயிலில் கொடியேற்றம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. அங்குள்ள கொடிக்கட்டி மண்டப கொடிமரத்தில் நிலா, சூரியன், வேல், மயில் வரையப்பட்ட மஞ்சள் நிற கொடி சிறப்பு பூஜைகள் செய்து ஏற்றப்பட்டது. அறங்காவலர்கள், இணை கமிஷனர் மாரிமுத்து உட்பட ஏராளமான பக்தர்கள் அரோகரா கோஷமிட்டு தரிசனம் செய்தனர். தைப்பூசத்தை முன்னிட்டு தமிழகம் மட்டுமல்லாமல் வெளி மாநிலங்களிலிருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் பாத யாத்திரையாக வந்த வண்ணம் உள்ளனர். விழாவின் முக்கிய நிகழ்வான திருக்கல்யாணம் பிப்ரவரி 10ஆம் தேதி நடக்கிறது. அன்று இரவு வெள்ளி தேரோட்டம் நடக்கும். ஏழாம் நாள் திருவிழாவான பிப்ரவரி 11ஆம் தேதி தைப்பூச தேரோட்டம் நடக்கிறது.